வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, போன சண்டே விஜய் டிவியில் நீயா நானா போட்டாங்க இல்லையா, போட்டாங்க. அதில் கோபிநாத் ப்ரோக்ராம் கொடுத்துருந்தாரு, நல்லா இருந்தது. அதில் வந்து படித்த பசங்க வேலைக்கு போகிறாங்க குடும்ப சூழ்நிலை காரணமாக. அதில் எவ்வளோ சம்பளம் என்ன ஏது அப்படிலாம் கேட்டாங்க. உண்மையிலே அந்த பார்த்ததில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. காரணம், மார்னிங் எட்டரைலேருந்து எட்டரை மணிக்கெலாம் அந்த கடைக்கு போயிடணுமா, நைட்டு எட்டரை இல்லை ஒம்போ ப ஒம்பதரை மணி கூட ஆகுமா. பன்னெண்டு மணி நேரம் வேலைங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலையில் கடைக்கு போகணும். அது துணி கடைன்னு சொன்னாங்க அந்த அங்கே. அது அந்த சைடில் தான், சேலம் அந்த சைட்லலாம் இருக்குது. அங்கேருந்து தான் வந்திருக்காங்க அவங்க சொன்னாங்க. அங்கே சரிம்மா என்ன பண்ணோன்னா, இந்த மாதிரி அங்கே ஃபுல்லாக ஏசி, செருப்பு போட்டு போகக்கூடாது, செருப்பு கழட்டி வச்சு தான் உள்ளே போகணும் அப்படின்னு. சரின்ட்டு பார்த்தா அந்த பசங்க அது வரைக்கும் நின்றுட்டே இருக்கணும் டுவெல் ஹவர்ஸ். யாருன்னா வராதப்போ உக்காரலாம் போல், மற்றபடி நின்னபடியே தான் அவங்க அவங்க என்னென்ன துணி கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது அந்த ஏசியை அந்த கீழே போடுற ஃப்ளோர் வந்து பெரும்பாலும் அந்த மார்பிள்ஸ் தான் போடுறாங்க, டைல்ஸு மார்பிள்ஸ் தான். அப்போ அந்த அந்த சில்லு ஏறி அந்த பசங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது என்ன ஆகணும், ஏசிலே இருந்து கால் அப்படியே சில்லுன்னு ஆகிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா, நான் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் அழுவேன் நான், என்னால் முடியல, என்ன பண்ணுறதுன்னு. போய் தான் ஆகணும், இருந்தாலும் வீட்டில் போய் அழுவேன். எங்கள் அம்மா வந்து அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சுடு தண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. வந்து அந்த ஐஸ் நம்ம கால் ஒரு மாதிரி ஆகிட்ருக்கும், சில்லுன்னு ஏறிட்டு ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கு சுடு தண்ணி போட்டு அவங்க இது பண்ணி தைலம்லாம் போட்டு தேய்ச்சி படுக்க வைப்பாங்க. நான் படுக்கும்போது எப்படியும் பதினொரு மணி ஆகிடும். மறுபடியும் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்து எட்டரை மணிக்கு கிளம்புறதுக்கு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் ஆட்டோ கிடையாது, பஸ்ஸு வந்து அது ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி தான் வரும். அந்த பஸ்ஸை பிடிச்சி தான் நான் போகணும், கம்பல்சரி போகணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. மத்தியானம் சாப்பாடும் எடுத்து போயிடுற மாதிரி ஏதோ ஓகே. இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு என்ன சம்பளம்னு கேட்டாங்க. அங்கே தாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குது. சம்பளம் என்னான்னு கேட்டால் வெறும் ஃபைவ் தௌசண்ட் சொல்கிறாங்க. அஞ்சாயிரரூவா சம்பளத்துக்கு இந்த குழந்தைங்க, அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு மேலே படிக்கணும்னு ஆசை இருக்குது, இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த வேலைக்கு தள்ளி வர்றாங்க. அவங்க அம்மா என்னன்னா அவங்க பாவம் ஏதோ பார்த்து பார்த்துன்னு தேய்ச்சிட்டு அப்படி இருக்காங்க. இதை மாதிரி சூழ்நிலையில் ஒரு ப்ரோக்ராம் இங்கே போகுது. அதே இன்னொரு நிகழ்ச்சி டிவி நிகழ்ச்சியில் ரொம்ப பணக்கார ஒரு லக்ஸரி வாழ்க்கை எப்படி வாழறாங்கன்றதை காமிக்கிறான். அதில் வந்து ஒரு அம்மா சொல்கிறாங்க, என்கிட்ட டெடி பேர் அந்த மாதிரி இது கரடி பொம்மை அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் வச்சுருக்கேன்றான். அதாவது இந்த குழந்தைங்க வச்சுக்கிற பொம்மைலாம் அந்த மாதிரி வச்சுருக்காங்களாம், இந்த டெடி பேரு, இந்த மங்கி, அது இது என்னென்னு. ஏன் அது எ எப்படி வாங்குவீங்கன்னு நான் ஆசைப்பட்டால் வாங்கிடுவேன். அது இது வரைக்கும் அது வாங்கி வீட்டில் ஒரு ரூமில் போட்டு வைப்பேன். யாருன்னா வந்து பார்த்தா ஐயோ இவ்வளோ இருக்கா அப்படின்னுவாங்க. அது எனக்கு அது சந்தோஷம். சரி மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
அது இருக்கும் எப்படியும் அது ஒன் லேக் கிட்ட ஆகும். ஏன்னா ஒன்று ஒன்று ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படி தான் இருக்கும். பெரிய பெரிய பொம்மைங்க அப்படி. அவங்க ஹஸ்பண்டை கேட்டால், என்ன பண்ணுறது சார், ஒன்றும் பண்ண முடியாது, வாங்கி கொடுத்துட்டா அந்த அம்மா போயிடுவாங்க, நம்ம கொஞ்சம் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம் அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு அம்மா, நீங்கள் என்னம்மா பண்ணுவீங்க? நான் வந்து ஹேண்ட்பேக் பைத்தியம், வந்து வெளியே போனால் நான் ஹேண்ட்பேக் வாங்குவேன். பார்த்தா அந்த அம்மா பேக் வச்சுருக்காங்க, நிறைய பேக் வச்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தா ஒரு பேக் மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. என்ன விலை கேட்டால் ஒன்றே கால் லட்சம் சொல்கிறாங்க அந்த பேக். அந்த பேக் விலையே ஒன்றே கால் லட்சம். அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குண்ணா? இல்லை அது வந்து ஒன்றே கால் லட்சம் அது. ரைட், சரி, இது எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க, எப்போ எடுத்து போவீங்க? ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷன், பணக்கார ஃபங்க்ஷன் அந்த பேக் எடுத்து போவேன். அதுக்கு நான் அடிக்கடியாக சார் எடுத்து போக முடியும். ஆனால் ஒன்றே கால் லட்சத்துக்கு கொடுத்து பேக் வாங்கி பீரோ வைக்கிற பார்ட்டியும் இருக்குது. அஞ்சாயிரரூவா சம்பளத்துக்கு இந்த ப்ரோக்ராமில் இப்படி போகிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறான்னா, ஃப்ரிட்ஜு, அந்த அம்மா ஃப்ரிட்ஜு மாற்றிட்டே இருப்பாங்க. என்னென்னு கேட்டால், இந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர் அது இதுன்னு. ஃப்ரிட்ஜுன்றது வீட்டுக்கு தேவையானது. அப்போது எது கண்டுபிடிச்சேன்னா, அப்போல்லாம் நாங்கள் நம்மளாம் வாங்கும்போது அப்போ ஆறாயிரரூபாயில் இருந்தது சாதா ஃப்ரிட்ஜுன்றது. இப்போ அதுவே இருபது இருபத்தஞ்சி வந்து என்னென்னமோ மாடல் சொல்கிறாங்க. பீரோ லெவல்லலாம் வந்துடுச்சு. நான் ஃபோர் டோர் வருது, பீரோ மாதிரியே டபுள் டோர் வருது, அதெல்லாம் இருக்குது. அவ்வளோ ஒர்த்து இருக்கா எனக்கு தெரில. காரணம், நம்ம பெரும்பாலும் ஃப்ரிட்ஜில் இப்போ கூட நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னா, மாவு பாக்கெட் இருக்குது, பால் பாக்கெட் இருக்குது, காய்கறிங்க இருக்குது. காய்கறி கூட ரெண்டு நாள் வைங்களேன், அது ஒரு மாதிரியா அவர் ஒரு ஓவர் சில்லாகிட்டு அவர் ஒரு மாதிரி ஆகிடுறார். காய்கறி கூட வாங்கி வைக்க பயமாக இருக்குது. அது போயிடுது, ரெண்டு நாள் மேலே அதுக்கு இருக்க மாட்டேது. ஈவன் கத்திரிக்காய் கூட அப்படியே சிங்காய் போயிடுது, எது வச்சாலும் போயிடுது. அந்த ரெண்டு நாள் அது செஞ்சிடணும். அதனால் அதுக்கு தான் ஃப்ரிட்ஜு. அதை போய் ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் ஃப்ரிட்ஜை மாற்றிட்டே இருப்பேன். இது ஒரு லக்ஸரி லைஃப். இன்னொன்று, இதெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று, இந்த ரெண்டு நாளாக நடக்குதுங்க. நிறைய பேர் இப்போ ஏமாற்ற வந்திருக்காங்க. ஏமாற்ற வந்திருக்காங்கன்னா ஒரு நியூஸ் சொல்கிறான், ஒரு வாட்டி நீங்கள் ஒன் லேக் கட்டிட்டீங்கன்னா நாலு வருஷம் கழித்து உனக்கு ஒன் க்ரோ தரேன். எப்படிங்க, ஒன் லேக் ஒரு கட்டிட்டான்னா நாலு வருஷம் கழித்து ஒன் க்ரோ தருவாங்கன்னா. இதை நம்பி நிறைய பேர் விழுந்துட்டாங்க. அது வந்து அவன் கேன்வாஸ் பண்ணுறான் பாருங்க, அப்படி பண்ணுறான். எல்லாம் எப்படி ஏது எதுவும் கேட்கறதில்ல. ஒருத்தர் விழுந்தான்னா அப்படியே லைனாக தொப்பு தொப்புன்னு போய் விழ வேண்டியது. அவன் எப்படி இருக்கிறான்லாம் கிடையாது. அது மாதிரி அவர் கிட்டத்தட்ட அவர் எட்நூறு பேர் அவருக்கு சேர்த்து எட்நூறு கோடி கிட்ட வச்சுட்டாருங்க. எண்பது லட்சம் ஒன் அது மாதிரி அவர் ஏமாற்றிட்டார். அவர் ஒன்றும் பண்ணுறதா இல்லை, அது என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஏதோ அமௌண்ட்டு கேட்டிருக்காரு. பெரிய, அதாவது பெரிய பெரிய தொழில் அதிபர்லாம் மாட்டினாங்க. அதில். அதில் என்னென்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போயிட்டு மீட்டிங் போடுறது, போட்டு அங்கே கவர் பண்ணுறது, போட்டு எல்லாம் இது பண்ணி இவ்வளோ கட்டுங்க அவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு இருபது கோடி நான் வாங்கி தரேன், இவ்வளோ அமௌண்ட்டு கட்டுங்க, எல்லாம் கட்டி முடியும் போது திடீர்னு ஒரு ஃபோன் வருமா, இதில் வந்து இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட்டு ஜிபேயில் வந்துடும், இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். அதை நம்பி கட்டி ஏமாந்தவங்க நிறைய பேர், அதையும் பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொன்று, இது ஒன்றுன்னா பரவாயில்லைங்க, இன்னொன்று ஒரு லேடி ஒன்று ஏமாத்து, அதுதான் ரொம்ப சூப்பருங்க. அதுக்கு வந்து ஒரு நாற்பது வயசு தான் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா, இந்த மேட்ரிமோனியல்னு ஒரு காலம் இருக்குது இல்லையா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அதில் போனால் நம்மளுக்கு தகுந்த அலைன்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு போவாங்க. அதில் அந்த அம்மா போட்டிருக்காங்க எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு. அதை பார்த்தோன்னே நம்ம ஆளுங்க தொப்பு தொப்புன்னு போய் விழுந்துட்டு கிட்டத்தட்ட அவன் கணக்கு சொல்கிறத பார்த்தா பத்து இல்லை பதினஞ்சு சொல்கிறான். ஆனால் அதை எடுத்து பார்த்தா ஐம்பது அறுபது மேலே போகுது, அதுக்கு மேலே கூட இருக்கும். இதில் வந்து சாதாரண தொழிலாளிலேருந்து பெரிய பெரிய தொழில் அதிபருங்க, போலீஸ்லேருந்து இருக்குது, பெரிய பெரிய ஆளுங்க, அரசியல்வாதி முதற்கொண்டு எல்லாம் மாட்டியிருக்கான். அது எப்படி மாட்டினாங்க அது கேட்டால் இந்த அம்மா போவாங்கன்னா கூட இந்த அம்மாவுக்கு ஒரு அசிஸ்டண்ட் ஒரு லேடி, அதை வச்சுட்டு இது மாதிரி யாருமே இல்லை அனாதைன்ட்டு கல்யாணம் பண்ண வேண்டியது. எல்லாம் கோயிலில் தான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு அவன்கிட்ட என்ன கிடையாது அடிச்சுட்டு போயிட வேண்டியது. இதை நிறைய பேர் சொல்ல தயங்கி விட்டுடுறாங்க. இது இது மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல நான், இதை மாதிரி இந்த கேஸு. அதே மாதிரி இப்போ வந்து இன்னொரு பெரிய இது, இப்போ ஆடி மாதம் வருது இல்லையா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வருஷம் வருஷம் நடக்கிறது தான். இப்போ நம்ம ஏரியாவில் கூட சில பேர் வராங்க, இந்த புது புது ஆளுங்க வருவாங்க கலெக்ஷன்ட்டு. அவன் வரும்போது அவன் ஒரு புக்கு எடுத்து தருவான், ஒரு நோட்டீஸ் எடுத்து தருவான். நோட்டீஸ் காமன் எல்லோரும் கொடுப்பாங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் யார் யார் பெரிய ஆளோ அவன் பேரெல்லாம் எழுதியிருப்பான். அதான் நம்மளுக்கு ரொம்ப அறிமுகமான ஆளுங்க பேரெல்லாம் போட்டு. ஏன்னா இப்போது நம்மளாம் என்ன பண்ணுறோம், வீட்டுக்கு வெளியவே நம்ம அட்ரஸ்க்காக நம்ம பேரை போட்டு அட்ரஸ் போட்டு நம்பர் போடுறோம். இதெல்லாம் அவன் நோட் பண்ணிக்கிறான். நோட் பண்ணி அவனே எழுதி, இப்போ என் பேரை எழுதி தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு போடுவான். இன்னொருத்தர் பேரை போட்டு ரெண்டாயிரம் போடுவான். இன்னொருத்தர் பேரை போட்டு பந்தல் செலவு அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டான்னு வைங்க. அது நம்மளுக்கு ஒன்று தேவை வந்தோன்னா நம்மளே பார்ப்போம், சரி பரவாயில்லையே, நம்ம உடனே ஃபோன் பண்ணி கேட்க மாட்டோம் அந்த பார்ட்டிக்கு, பரவாயில்ல இவ்வளோ பண்ணியிருக்காரேன்ட்டு சரி அவனே ஆயிரரூவா போடுவான், நம்ம என்ன சரி போட்டு நம்மளும் ஒரு ஆயிரரூவா போடு அப்படின்னும். இதை மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்மளை ஏமாத்துகிற பார்ட்டியும் இந்த மாதம் கண்டிப்பாக வருவாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுங்க. ஏன்னா சாமி பேரை சொல்லி கொள்ளடிக்கிற கும்பல் ஆடி மாதம் கண்டிப்பாக வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நான் அதில் கொஞ்சம் அனுபவப்பட்டிருக்கேன், அடியும் பட்டிருக்கேன், ஏமாந்துருக்கேன். அது மாதிரி தான் ஏமாந்து ஒரு வாட்டி சாய்பாபா ட்ரூப்னு ஒரு வாட்டி போட்டு கடைசியில் பார்த்தா அவங்க அரக்கோணம் எஸ்ஆர் கேட்டாண்ட இருக்காங்க. அந்த டீம் அப்படியே இருக்குது. எங்கள் ஃப்ரெண்டை கேட்டால் நீ வா இப்போ கூட காமின்னு பார்த்தா அந்த கும்பல் அங்கே தான் இருக்குது. எஸ்ஆர் கேட்டில் அந்த ரயில்வே ஸ்டேஷன் லைன் கீழே அவங்க இருக்கிறாங்க. பார்த்தேன் அடடான்னு. அதனால் அதாங்க இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஏமாந்துடாதீங்க. தர்மம் செய்யணுமா நேராக போய் கோயிலில் பண்ணிடுங்க. இந்த அது இதுன்னு கலெக்ஷன் நான் வந்து இது மாதிரி அனாதை இருக்காங்க, அது இதுன்னு வரும். எதுக்கும் பண்ண நம்மளுக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கா, நேராக போய் பண்ணிவிடுங்க. ஆனால் ஒன்று தர்மம் பண்ண நினச்சிட்டிங்கன்னா உடனே செஞ்சிடுங்க. நாளைக்கு பண்ணலான்னா நீங்கள் அதை கைவிட்டேன்னு அர்த்தம். கொடுக்கணும்னு நினச்சா உடனே கொடுத்துருங்க. அதுதான் விஷயம். ஓகே, பார்ப்போம் மீண்டும். யாரோ ஒன்று பேசலாம், அதுக்காக தான் டைம் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது நிமிஷம் முப்பத்தி எட்டு செகண்ட்ஸ் வந்துச்சு. ஓகே, பார்ப்போம்.